ஹாய் டியர்ஸ், இது உங்கள் everyday is different channel. So இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம வந்துட்டு இந்த ஹார்ட் டிசீஸ்லாம் வர்றதை எப்படி நம்ம அதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், அண்ட் அது எந்த மாதிரி ஃபுட் சாப்பிட்டா அது வந்து நமக்கு வராமல் தடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களோட பேச போகிறேன். ஸோ இன்றைக்கி ஹார்ட் டிசீஸில் வந்து நிறைய டிசீஸ் இருக்குது. ஆனால் அதில் ரொம்ப அடிக்கடி நிறைய பேர் இறக்குற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக் தான், சரிங்களா? ஸோ அது வந்துட்டு தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு அடிக்கடி வர்ற ஒரு டிசீஸாகவே மாறிடுச்சு. ஸோ அது எதனால வருது அண்ட் அதை நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹார்ட்னா என்ன உங்களுக்கு தெரியணும். ஸோ நம்ம ஹார்ட் வந்துட்டு எல்லாருக்குமே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதோட சைஸ் வந்து நம்மளோட ஓனர் ஆஃப் the fist, ஓகேங்களா? ஸோ உங்களோட உள்ளங்கை அளவுக்கு உங்களோட ஹார்ட்டோட சைஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ நார்மலாக அந்த ஹார்ட்டோட வெயிட் வந்து எவ்வளோனா 310 கிராம்ஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட ஹார்ட். அண்ட் இந்த ஹார்ட்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 சேம்பர்ஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த சேம்பர்ஸில் அதுக்கப்புறம் வந்துட்டு மெயினாக நம்ம ஹார்ட்டோட வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா pumping of the blood through the total body, சரிங்களா? ஸோ பிளட்டை வந்து அது பம்ப் பண்ணி நம்மளோட மொத்த பாடிக்கு வந்து அதுதான் சர்க்குலேட் பண்ணுது, சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட ஹார்ட்டோட மெக்கானிசமான ஆக்ஷன், சரிங்களா? அதோட ஃபங்க்ஷனும் இதுதான். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதனால இந்த ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்றத அந்த காசஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னென்னா, ஒபீஸாக இருக்கிற பேஷண்ட்டுக்கு வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஒபீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏன் அவங்கள வந்து ரிஸ்க்காக வைக்கிறோம் இந்த இதில் அப்படின்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து அவங்களுக்கு நார்மலாக இருக்காது, அது வந்து கம்மியாக இருக்கும், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபேட் எல்லாமே பாடியில் போய் என்ன ஆகுது, டெபாசிட் ஆகுது. ஸோ அப்படி டெபாசிட் ஆகும்போது என்ன ஆகும், நமக்கு இந்த மாதிரியான ஹார்ட் டிசீஸ் எல்லாம் வர்றதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது, சரிங்களா? அண்ட் செகண்ட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், சரிங்களா? ஸோ ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நம்ம அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகும்போது நம்மளோட அந்த பிளட் வெசல்ஸ் இருக்குங்களா, அது வந்து என்ன ஆயிரும், நம்ம ஹார்ட் பிளட் வெசல்ஸ் வந்து திக்கனிங் ஆயிரும். ஸோ அப்படி திக்கனிங் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அது வழியாக பிளட் வந்துட்டு என்ன ஆகும், ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும் இல்லைங்களா? இங்கேருந்து இந்த சைடு போகிறது அண்ட் இப்படி இப்படி பாஸ் ஆகி தான் நம்மளோட பிளட் வந்து என்ன ஆகுது, சர்க்குலேஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஆகிற அந்த சர்க்குலேஷன் வந்து என்ன ஆகும்னா அதில் வந்து ஸ்டாப் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கு தான் என்ன சொல்றேன்னா, ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ஆகக்கூடாது. ஸோ ஸ்ட்ரெஸ் கூட ரொம்ப ரிஸ்க்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக் தான், சரிங்களா? அப்புறம் தேர்ட் வந்தீங்கன்னா டயபெட்டிக் மெலிட்டஸ். இது வந்து மெடிக்கல் டேர்மில் நாங்கள் சொல்கிறோம் டயபெட்டிக் மெலிட்டஸ்னால் அது யாரை சொல்லுவோம்னா சுகர் பேஷண்ட் தான், சரிங்களா? ஸோ சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிஸ்க் ஃபார் ஒரு 5 சிஸ்டமேட்டிக் டிசீஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் சுகர் டிசீஸை வந்துட்டு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இதில் நான் உங்களுக்கு ஷார்ட்டாகவே முடிக்கிறேன். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்துட்டு இதே மாதிரி தான் ஹார்ட் டிசீஸில் வந்துட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, அவங்களும் ஒரு ரிஸ்க் தான், சரிங்களா? அதுக்காக தான் டாக்டர்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க, மெடிசினை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அண்ட் உங்களோட சுகரோட லெவலை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணுன்றது இம்பார்ட்டன்ட். ஓகே, அண்ட் தேர்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த 3 ரீசன். அண்ட் ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆஃப் பிளட் ப்ரெஷர், சரிங்களா? ஸோ நம்மளோட பிளட் ப்ரெஷர் வந்துட்டு என்னதுன்னா அதிகமாக இருக்கும். ஸோ நமக்கு நார்மலாக பிளட் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னா 120/80, இதுதான் நம்மளோட நார்மல், சரிங்களா? இல்லை ஒருவேளை 130/90, அதுவும் ஒன்றும் இல்லை, நார்மல் தான். அண்ட் எபோவ் 140க்கு மேலே போகுதுன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பிபி வந்து நமக்கு ரொம்ப ரைஸ் ஆகக்கூடாது. Because அது வந்து எதனால அந்த ரைஸ்னஸ் இருக்குன்னா நம்மளோட ஹார்ட்டில் வந்துட்டு அந்த பம்பிங், நான் சொல்லியிருக்கேன் நார்மலாக நமக்கு பம்பிங் ஆகும். ஆனால் அந்த ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுனா ஹார்ட் பீட் வந்துட்டு அந்த பம்பிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அங்கே வந்துட்டு ரொம்ப அதிகமாக ஒரு ப்ரெஷர் அதிகமாக ஆகுறனால அதுவுமே என்ன பண்ணுன்னா இந்த பெயினை வந்து நமக்கு உண்டாக்கி விடும், இந்த செஸ்ட் பெயினை, சரிங்களா? ஸோ அதனால தான் ப்ரெஷர் பேஷண்ட்டும் இதில் வந்து ஒருத்தவங்களா இருக்கீங்க, சரிங்களா? ஸோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கண்ட்ரோலில் வைக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த சால்ட் டயட் இந்த மாதிரிலாம் எடுக்காமல் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கனாலே ப்ரெஷர் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம், சரிங்களா? இது ஒரு ரீசனாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி சொல்ல, ஹெரிடிட்ரியாக வர்றதுக்காகவும் இது வந்து ஒரு சான்ஸாக இருக்குது இந்த அட்டாக். ஸோ ஹெரிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வரும்னு சொல்லுவோம்ல, அதை தான் நம்ம ஹெரிடிட்டின்னு சொல்லுவோம். ஸோ ஃபேமிலியாக வர்றது அப்படின்னா நம்மளோட அம்மா அப்பாவுக்கு இருக்கலாம், இல்லை நம்மளோட தாத்தாக்கு இருக்கலாம். ஸோ அதுனா அவங்களோட ஜெனட்டிக்காக அது வந்து வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இதுவும் one of the causes for என்னென்னா ஹார்ட் அட்டாக், சரிங்களா? ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு சொன்னது வந்துட்டு காசஸ் சொன்னேன். அண்ட் இதில் இன்னொன்று நான் சொல்ல மறந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங், அப்புறமா வந்து இந்த ஆல்கஹால் இன்டேக்கு. ஸோ இவங்களுக்குமே ரொம்ப அதிகமாக ரிஸ்க் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் டிசீஸ், இந்த அட்டாக் தான், ஓகேங்களா? ஸோ ஸ்மோக்கிங் இந்த இதெல்லாம் அதிகமாக கண்டினியூஸாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்கள் பாடியில் வந்து தன்னால் வெயிட் அதிகமாகும். அண்ட் அந்த வெயிட் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஃபேட் எல்லாம் டெபாசிட் ஆகி சேம் நார்மல் ப்ராசஸாக இந்த அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வார்னிங் சைன்ஸ். வார்னிங் சைன்ஸ் அப்படின்னா எப்படி இந்த அட்டாக்கோட பெயின் இருக்கும், அது எந்த ஏரியாவில்.